om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனுக்கு என்ன பிடிக்கும்னு உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அப்புறம் என்ன, நிச்சயமாக நீ கேட்ட எல்லா விஷயங்களையும், உனக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களையும் நான் உனக்காகவே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஒரு தகப்பனாக நான் இருந்து உனக்கு பிடிச்சதையெல்லாம் செஞ்சு கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தான்னு எனக்கு தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாக நீ உன் வாழ்க்கையில் மாற்றிக்க வேண்டிய சில விஷயங்களையும் சரி செய்ய வேண்டிய சில தவறுகளையும் சொல்கிறேன். பெருசாக நீ எதுவும் யாருக்கும் குற்றமோ பாவமோ செய்யலை. ஆனால் உன்னை அறியாமலேயே உன் வாழ்க்கையில் சில தவறுகள் நடக்குது. அதை மட்டும் கொஞ்சம் திருத்திக்கிட்டீன்னா அப்புறம் என்ன, நான் கொடுப்பதையெல்லாம் உன் வாழ்வில் நீ மிக சந்தோஷமாக தாராளமாக பெற்றுக்கொண்டு நிம்மதியாக வாழலாம். அடுத்தவங்க மேலே நீ நம்பிக்கை வைக்கும்போது அவர்களை நீ நம்புகிற அளவுக்கு நல்லவங்களா இருந்துட்டானா பிரச்சனையே இல்லை. ஆனால் நீ யாரை நம்பினாலும் அவங்க நல்லவங்களாகவும் உண்மையாகவும் இல்லாததுனால தானே உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளே வருது. நீ நினச்சது போல உனக்கு வாழ்க்கை அமையலையே நினச்சி கவலைப்படாத. அதற்கு பதிலாக உனக்கு அமைஞ்ச வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல ஏற்றுக்கிட்டு மாற்றிக்க தயாராக இரு. நீ நினச்ச வாழ்க்கையவே உனக்கு அமைச்சு கொடுத்து உன்னை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வைக்க இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? வாழ்க்கையில உண்மையாக இருப்பவர்களுக்கு தான் அதிக துன்பம் வரும். உண்மையாக இருக்கிறவங்களை தான் வாழ்க்கை அதிகமாக சோதிக்கவும் செய்யும். ஆனா நீ இவ்வளவு சோதனைகளை அனுபவிக்கிறனே, எப்போது என் கஷ்டம் முடியும்னு கேட்குறியா? உண்மையாக வாழக்கூடிய உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சீக்கிரமே நான் சரி செஞ்சிடறேன். பொய்யா இருப்பவங்களும் புரட்டு பேசி அடுத்தவனை ஏமாத்தி தீங்கு செய்கிறவர்களுக்கும் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் இல்லாம நல்லா வாழ்றாங்களேன்னு யோசிக்காத. அவரவர்கள் செஞ்ச தவறுக்கு ஏற்றாற் போல அவரவர்களுக்கு உரிய கர்ம பலனை நிச்சயமா அனுபவிப்பாங்க. தவறே செய்யாத நீயே இவ்வளவு கஷ்டங்களுக்கு ஆளாகும் போது உனக்கு கெடுதல் செஞ்சுட்டு உன் வாழ்க்கையில தவறு செஞ்சுட்டு இன்னொருவர் நிம்மதியாக வாழும்படி நான் விட்டுடுவேனா என்ன? எப்பவுமே இந்த பூமியில இருக்கக்கூடிய மனிதர்கள் உதவி செஞ்சவங்களை மறந்துடுறாங்க. ஒரு சிலராகிய உன்னை போல இருக்கிறவங்க மட்டும்தான் யார் எந்த உதவி செஞ்சாலும் மறக்காம விசுவாசமா இருக்கிறீங்க. ஆனா ஒரு சிலர் உதவி செஞ்சவனையே மறந்துட்டு அவனுக்கே மன கஷ்டத்தையும் காயத்தையும் ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் செய்யக்கூடியவங்களா தானே இருக்காங்க. தோத்தவங்களை பார்த்து இவங்க எப்படி ஜெயிப்பாங்கன்னு பார்க்குறேன்னு ஏளனமாக சிரிக்கக்கூடிய மனிதர்களும் இந்த பூமியில நிறைய பேர் இருக்காங்க. உன் வாழ்க்கையிலையும் நீ ஒரு முறை தோத்து போயிட்டா யாரையும் உதவின்னு போய் கேட்டு நின்றுடாத. ஏன்னா நீ எப்போது கீழே விழுவ, எப்போது அதை பார்த்து ஏளனமாக சிரிக்கலாம்னு இந்த பூமியில் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்கன்றத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே.
வாழ்க்கையில எப்போ உனக்கு தோல்விகள் வருது, நினைச்சது நடக்கலன்னு யோசிக்கிறியோ அப்போதுதான் இன்னும் கவனமாக உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் சரியாக செய்யணும். அது மட்டும் இல்லாம உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டிய பொறுப்பையும் இந்த முருகப்பெருமான் என்கிட்ட விட்டுடு. இந்த உலகத்துல எல்லா மனிதர்களும் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க தெரியுமா? அடுத்தவன் வாழ்க்கையில ஒரு கஷ்டம், அடுத்தவன் குடும்பத்துல ஒரு பிரச்சனைனா அவன் செஞ்ச பாவத்துக்கு தான் அவன் இவ்வளோ அனுபவிக்கிறான்னு கொஞ்சம் கூட யோசிக்காம சொல்லுவாங்க. இதுவே அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா யார் செஞ்ச பாவமோ தெரியல, நான் தண்டனை அனுபவிக்கிறேன்னு ரொம்ப சாதாரணமாக அவர்களுக்கு மட்டும்தான் கஷ்டன்ற மாதிரி பேசுவாங்க. இத்தனை நாளாக கஷ்டப்பட்டனே இப்போது கொஞ்சம் முன்னேறி நல்ல நிலைமைக்கு வந்தாலும் உன்னை பிடிச்சு கீழே தள்ளி விடுறதுக்காக ஒரு கூட்டமே முயற்சி செய்யும். யார் உன்னை கீழே தள்ள நினைச்சாலும், உன்னை சாச்சு உன் மேலே ஏறி அவங்க உட்காரணும்னு நினைச்சாலும் அந்த கூட்டத்தை பற்றி கவலைப்படாம அமைதியாக நீ செய்யக்கூடிய செயல்களை சரியாக செய்திடேன் செல்வமே. இந்த காலத்துல இருக்கிற மனிதர்கள் எல்லாம் பணத்தை தான் பெருசா நினைக்கிறாங்களே தவிர பாசத்தை கொஞ்சம் கூட மதிக்க மாட்றாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பணம் தான் வாழ்க்கையில நிம்மதியை தருதுன்னு நினைக்கிறதுனால பாசத்தை பற்றி சிந்திப்பாதவர்களாக பணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. இந்த உலகத்துல நீ கஷ்டம்னு சொல்லி இன்னொருத்தவன்ட்ட போய் பணம் கேட்டு நின்னா அவங்க மனசுக்குள்ள உன்னை ரொம்ப மட்டமாக நினச்சிக்கிட்டு உனக்கெல்லாம் நான் ஏன் உதவி செய்யணும், உனக்கு செய்யறதுனால எனக்கு என்ன நல்லது நடக்க போகுதுன்னு நீ முன்னேறிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களாக தான் இருக்காங்க. நீ எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் யாருக்கிட்டையும் போய் உதவின்னு கையேந்தி நிற்பதோ தலை குனிஞ்சு பணிஞ்சு நிற்பதோ கூடாது என் செல்வமே. நீ முயற்சி செய்கிறத பார்த்து பொறாமைப்படுறவங்க தான் எப்படி நீ முயற்சி செஞ்சிடக்கூடாது, முன்னேறிடக்கூடாதுன்னு அதை தடுக்கும் எண்ணத்தோட பலவித கஷ்டங்களை உனக்கு கொடுக்க தயாராக இருக்காங்க. இந்த பொல்லாத உலகத்துல மனுஷன் முன்னேறினாலும் பிடிக்காது, மனிதன் முயற்சி செஞ்சாலும் பிடிக்காது. நீயும் முன்னேறுவதற்காக முயற்சி செய்கிறாய், அதை பொறுக்க மாட்டாம ஒரு சிலர் செய்யக்கூடிய இப்படி அயோக்கியத்தனமான வேலைகளை எல்லாம் நினைச்சு நீ வருத்தப்படாத. இப்போது உன் வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க நான் இருக்கேன் என் செல்வமே. வாழ்க்கையில நிம்மதியாக இருப்பதுன்றத பணம் தான் இப்போ முடிவு செய்யுது. ஏன்னா காசு பணம் இருந்தால் ஒரு மனுஷன் நிம்மதியாக சந்தோஷமாக நினச்சதையெல்லாம் செஞ்சுக்கிறான். ஒரு மனிதன் நிம்மதி இல்லாமல் இருப்பதற்கும் பணம் தானே காரணமாக இருக்கு. காசு இருந்தால் இந்த பிரச்சனை முடிஞ்சு போயிருக்கும், பணம் இருந்தால் இந்த கஷ்டமே நமக்கு வந்திருக்காதுன்னு நினைக்கிற அளவுக்கு எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் பணங்கிறது ரொம்ப அவசிய தேவையா பிரதானமாக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதாக இருக்கு. வெறும் பாசத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த காலத்துல நம்மால வாழ முடியாதோன்னு நீ ஏன் யோசிக்கக்கூடிய அளவுக்கு பணம் உனக்கு பல கஷ்டங்களை கொடுக்கிறது தானே.
இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களை குறை பேசுகிறவன்லாம் நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறான். ஆனால் அடுத்தவங்களை எந்த குறையும் சொல்லிடக்கூடாது, யார் மனசையும் நோகடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவனுக்கு தானே எல்லா கஷ்டமும் வருது. எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒன்றை இந்த உலகம் விரும்பவில்லை என்றாலும் பரவாயில்லை. ஏன்னா இந்த உலகத்துக்கு நல்லது நினைக்கிறவங்களை கண்டாலே துரோகி போலவும் கெட்டவன் போலவும் தான் தெரியும். அப்படி நல்லவனாகிய உன்னை யார் என்ன நினைச்சாலும் நீ கவலைப்படாத. நீ எப்போதும் நல்லதையே நினை. நீ நினைச்சதுதான் நடக்கணும்னு உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்ப்பது சரிதான். ஆனா எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் வரணுங்கிறது மாதிரி உனக்கான நல்லதை இப்போதுதான் நான் நடத்தணும்னு முடிவெடுத்திருக்கேன். நாளைய விடியலில் நிச்சயமாக நீ கேட்டதும் எதிர்பார்த்ததும் ஆசைப்பட்டதும் உன் கைகளில் வந்து சேரும் என் செல்வமே. முயற்சி செய்யாம நம்மால முன்னேற முடியலையேன்னு யோசிக்கிறதை விட ஒரு முறை முயற்சி செஞ்சு பாரு. எந்த தடை வந்தாலும் உன் முயற்சி நிச்சயமாக உன்னை முன்னேற்றத்தின் பாதைக்கு கூட்டிட்டு போகும். ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்ய காலத்தில் தான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உதவின்னு கேட்டாலே ஒளிஞ்சு ஓடும் மனிதர்களுக்கு மத்தியில உன்கிட்ட உதவின்னு யாராவது கேட்டு வந்தா அதை செய்யணுன்ற நல்ல குணம் உனக்குள்ள இருக்குது தானே. உன்னை பார்த்து 4 பேர் நல்லது செய்யணும் உதவி செய்யணுன்ற மனநிலைக்கு வரும்படி நீ எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னால முடிஞ்ச உதவியை செய்யக்கூடிய ஆளாக இரு. இந்த காலத்துல யார் எப்படி வேணாலும் போகட்டும்னு நினைக்கிறவங்களுக்கு இருக்கிற மரியாதை கூட யாருக்கும் நம்மால ஒரு கஷ்டம் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற உனக்கு கிடைக்கலன்றத என்னால புரிஞ்சுக்க முடியுது என் செல்வமே. கெட்டவங்கிட்ட காசு இருக்கிறதுனால அவனை பெருசா நினைக்கிற இந்த உலகம் நல்லவனாகிய உன்கிட்ட அந்த அளவுக்கு வரவும் வருமானமும் இல்லாததுனால உன்னை பெருசா நினைக்கலங்கிறது எனக்கு தெரியுது. ஆனா இதெல்லாம் எத்தனை காலம் நீடிக்கும் நிலைக்கும்னு நினைக்கிற? கூடிய சீக்கிரம் உனக்கான வருமானத்தை நான் அதிகப்படுத்துறேன். இந்த உலகத்துல எல்லா காயத்திற்கும் மருந்து கிடைச்சிட்டா, எல்லா கஷ்டங்களுக்கும் உடனே முடிவு கிடைச்சிட்டா, மனிதர்கள் எந்த கஷ்டமும் படாம எந்த முயற்சியும் செய்யாம வாழ்க்கையை ரொம்ப அலட்சியமா நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால்தான் மனிதர்களின் சில காயங்களுக்கு உடனே மருந்து போடாம, சில கஷ்டங்களுக்கு உடனே முடிவு கொடுக்காம காக்க வைக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ கோபப்பட்டினா உன்னை கோபக்காரன்னு சொல்லுவாங்க. கோபத்தை மறைச்சிக்கிட்டு அமைதியா இருந்தீனா உன்னை கோமாளி ஏலக்காரமா பேசுவாங்க. இந்த உலகம் ரொம்ப விசித்திரமானதுதான். கோபத்தை வெளிப்படுத்துறதை கூட யோசிக்க வச்சு செய்ய வைக்கிறதல்லவா? எது எப்படி இருந்தாலும் உன்னுடைய கோபத்தை மட்டும் நீ எந்த சூழ்நிலையும் வெளிப்படுத்தாம முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக வாழ கத்துக்கோ. யார் உன்னை தூக்கி எறிஞ்சாலும் அதுக்காக நீ கவலைப்படாத. ஏன் உன்னை தூக்கி எறிஞ்சோம், ஏன் உன்னை நிராகரிச்சோம், ஏன் உன்னை ஒதுக்கி வச்சோன்னு அவங்களே கவலைப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையை நீ உயர்வாக வாழ்ந்திட வேண்டும் என் செல்வமே.
மனிதன் உன்னை விட உயரமா, உன்னை விட உயர்வா, உன்னை விட வசதியான வாழ்க்கைய எத்தனையோ பேர் வாழ்றத நீ பார்த்துருக்க. அவர்களை விட நீ தாழ்ந்த இடத்தில் இருப்பதால் அவங்க ஆணவத்தில் ஆடினாலும் நீ அதை பார்த்து கவலைப்பட வேணாம். ஏன்னா ரொம்ப நாள் ஆணவத்தில் ஆடுறவங்க உயரத்திலேயே நிற்க முடியாது. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அவ்வளவு உயரத்திலிருந்து கீழே விழுகக்கூடிய சூழ்நிலை வரும்போது அவங்க தானே ரொம்ப துன்பத்தை அனுபவிப்பார்கள். நீ எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் எளிமையாகவும் பணிவாகவும் அடக்கமாகவும் பொறுமையாகவும் இருக்க கத்துக்கோ. வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீ நேர்மையாக இருப்பதை மட்டும் விட்டுடாத. ஏன்னா கஷ்டம் வரும்போது நீ நேர்மையா இருந்தீனா அதற்கு பிறகு நல்ல நேரம் வரும்போது நிம்மதியாக வாழலாம். எல்லாருக்குமே கெட்ட நேரம் முடிஞ்ச உடனேயே நல்ல நேரமும் ஆரம்பிக்கும். கெட்ட நேரம் வரும்போது தப்பான வழியில போனவன் நல்ல நேரம் வரும்போது நிச்சயமா கஷ்டப்படுவான். ஆனா நீ கெட்ட நேரமோ கஷ்டகாலமோ எது வந்தாலும் நீதி நேர்மை நியாயம்னு வாழ்ந்தீனா நல்ல நேரம் வரும்போது உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாறும். நீயும் செழிப்பாக சந்தோஷமாக வாழலாம் அல்லவா? om muruga.